இப்பதான் நம்ம சேனலுக்கு முதல் முறையா வரீங்கன்னா கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல உள்ள பெல் ஐக்கானை அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ தினமும் உங்களுக்கு கிடைக்கும். சரி வாங்க, இப்ப நம்ம வீடியோக்குள்ள போகலாம். நண்பர்களே, இன்னைக்கு ரொம்பவே அழகான இரண்டு குட்டி குட்டி கதைகளை பார்க்க போறோம். சரி, கதைக்குள்ள போலாமா? நம்ம ஆள் ஒருத்தர் கல்யாணம் பண்ணிக்கொள்ள பொண்ணு பார்த்துட்டு இருந்தாரு. அழகு, அறிவு, படிப்பு எதுவும் தேவையில்லை, பணம் மட்டும் இருந்தால் போதும் என்று பார்ப்பவர்களிடமெல்லாம் சொல்லி வைத்தார். ரொம்ப நாளைக்கு பிறகு ஒரு பணக்கார வீட்டிலிருந்து சம்பந்தம் வந்தது. அந்த பணக்கார அப்பா நம்ம ஆளுக்கிட்ட பேச ஆரம்பிச்சாரு. தம்பி, எனக்கு இருபது வயதில் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு பத்து லட்சம் தருவேன். இருபத்தி ஐந்து வயதில் ஒரு பொண்ணு இருக்காங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கொண்டால் உங்களுக்கு இருபது லட்சம் தருவேன். எனக்கு முப்பது வயதில் இன்னொரு பொண்ணு இருக்காங்க. இவங்களை கல்யாணம் பண்ணிக்கொண்டால் உங்களுக்கு ஐம்பது லட்சம் தருவேன். நம்ம ஆளு மயங்கியே போயிட்டாருங்க. இதையெல்லாம் பொறுமையா கேட்டுட்டு இருந்த நம்ம ஆள் கேட்டான், சார் உங்களுக்கு ஐம்பது வயசுல பொண்ணு இருக்காங்களா என்று கேட்டான். ஏன்னா வயசு ஏற ஏற அமௌண்ட்டும் அதிகமாகும் இல்லையா, அதனால நம்ம ஆள் இப்படி கேட்டிருக்கான். சும்மா காமெடிக்காக தாங்க இந்த கதை சொன்னேன். சரி, ரெண்டாவது கதைக்குள்ள போலாமா? அந்த காலத்துல அப்படின்னா ஒரு முப்பது முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கலாமே. ஒரு ஊர்ல ஒரு மக்கு பையன் இருந்தான். அவன் பேரு வேற என்ன, குமார் தான். கிளாஸ்ல மிக மிக மோசமான முட்டாள் பையனா இருந்தான் குமாரு. படிப்புல எப்பவுமே முட்டை வாங்குற அவனோட அடி முட்டாள்தனத்துக்கு ஒரு அளவே இல்லாம இருந்தது. சகிக்க முடியாம ஹெட்மாஸ்டர் டிசியை கொடுத்து குமார ஸ்கூலை விட்டே வெளியேத்திட்டாரு. சங்கடத்தோட குமாரோட அம்மா அந்த ஊர்ல இருந்த வீட்டை காலி பண்ணி சென்னையில குடியேறி அங்க உள்ள ஒரு ஸ்கூல்ல குமார சேர்த்தாங்க. இருபத்தஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் பழைய ஹெட்மாஸ்டர் இதய வாழ்வு சிகிச்சைக்காக சென்னைக்கு வருகிறார். எல்லா டாக்டர்களும் பரிசோதித்தார்கள். அவர்கள் கூறினார்கள், நீங்க மோசமான நிலையில் இருக்கிறீர்கள். இந்த நிலையில் ஆபரேஷன் வெற்றிகரமாக செய்ய ஒரே ஒரு ஸ்பெஷலிஸ்ட் டாக்டர் தான் இருக்கிறார். அவரால் மட்டுமே இதை செய்ய முடியும். அதன்படி ஆபரேஷனும் வெற்றிகரமாக நடந்து முடிந்தது. ஹெட்மாஸ்டரை வென்டிலேட்டருக்கு மாற்றினார்கள் டாக்டர்கள். ஹெட்மாஸ்டர் மெதுவாக கண்களை திறந்து பார்த்தார். தன் உயிரை காப்பாற்றிய டாக்டருக்கு நன்றி கூற முயற்சி செய்தார் ஹெட்மாஸ்டர். ஒரு சிறு புன்சிரிப்போடு டாக்டர் ஹெட்மாஸ்டரின் நெற்றியில் வருடும்போது ஹெட்மாஸ்டரின் முகம் அதிர்ச்சியில் வெளிரியது. என்னமோ சொல்வதற்காக முயற்சி செய்து கையை தூக்கினாலும் உயர்ந்த கை கீழே விழுந்தது. கண்கள் நிரந்தரமாய் மூடியது. திடீரென்று என்ன நடந்தது என்று தெரியாமல் அதிர்ச்சி அடைந்த டாக்டர் திரும்பி பார்த்தார். வெண்டிலேட்டரோட பின்னை பிடுங்கி வேக்யூம் கிளீனரின் பிளக்கை சொருகி அறையை சுத்தம் செய்து கொண்டிருந்தான் நம்முடைய குமார். நம்ம குமார் இப்போ அங்க கிளீனரா வேலை பார்க்கறான். என்ன அப்படியே ஷாக் ஆயிட்டீங்களா?
ரொம்ப சாரி. அந்த இளவயது டாக்டர் தான் குமாரா இருக்கும்னு நீங்க நினைச்சிருந்தீங்கன்னா அதுக்கு காரணம் நீங்க சினிமாவும் சீரியலும் பார்த்து வளர்ந்ததுதான். குமார் என்னைக்கும் எப்பவும் அதே குமார் தான். என்னங்க, இந்த ரெண்டு காமெடி கதைகளையும் கேட்டு வயிறு வலிக்க சிரிச்சிங்களோ இல்லையோ, அட்லீஸ்ட் சிரிக்கவாது செஞ்சிருப்பீங்க இல்லையா? ஓகே, இந்த கதையை உங்களுக்கு கட்டாயம் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த கதையை பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. அந்த கதையை பத்தின கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸ்ல தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற கதைகளை கேட்க நமது கதைகளின் ராணி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.